விருத்தாச்சலம் பாலக்கரை சந்திப்பில் பன்னாட்டு மையம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மாவட்ட வள்ளலார் பணியகம் தெய்வ தமிழ் பேரவை சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் பாலக்கரை சந்திப்பில் பன்னாட்டு மையம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கடலூர் மாவட்ட வள்ளலார் பணியகம் தெய்வ தமிழ் பேரவை சார்பில் வடலூர் பெருவெளியில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் வள்ளலார் பணியகம் தலைவர் பன்னீர்செல்வம், சண்முகம், தனபால், தர்மலிங்கம், பரசுராமன் உள்ளிட்ட நிர்வாகிகள் மற்றும் ஏராளமான பேரவை உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். மேலும் இதை கண்டித்து உண்ணாவிரத போராட்டம் நடைபெறும் என அறிவித்தனர். இதையடுத்து காவல்துறையினர் நடத்திய பேச்சுவார்த்தையை தொடர்ந்து அனைவரும் கலைந்து சென்றனர்.
வள்ளலார் பெருவெளியில் பன்னாட்டு மைய மையத்தை அமைத்து அந்த இடத்தை ஆக்கிரமிப்பு செய்கிறது. அதை நாங்கள் சன்மார்க்க அன்பர்கள் எதிர்க்கிறோம். காரணம், பெருவெளி என்பது திடல் அல்ல, சன்மார்க்கத்தின் குறியீடு. வள்ளல் பெருமானார் அங்கே அந்த எந்த கட்டட அமைப்பு வரக்கூடாது, அது மெய்யியல் குறியீடாக இருக்கிறது. நூத்தி ஆறு ஏக்கர் நிலப்பரப்பில் அமைந்துள்ள இந்த பெருவெளியை ஒரு இடத்தில் கூட எந்த கட்டடங்கள் நிறுவப்படக்கூடாது என்பதுதான் சன்மார்க்கத்தினுடைய விதிக்கப்பட்ட விதி. அந்த விதி மீறையை மீறலை தமிழ்நாடு அரசு மதிக்காமல் அந்த இடத்திலே கட்டட அமைக்கிற பணியை தொடங்கி இருக்கிறது. அதை நாம் வள்ளலார் பணியகம் மற்றும் தெய்வத்தமிழ் பேரவை சார்பில் நாங்கள் கடுமையாக எதிர்க்கிறோம். இதையொட்டி தமிழ்நாடு எங்கிலும் உண்ணாநிலை போராட்டத்தம் தொடர்ந்து ஆர்ப்பாட்டம் போன்ற பல வடிவங்களில் நடைபெற்று வருகிறது. அதில் ஒரு பகுதியாக கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலத்தில் பாலக்கரையில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. இதன் வாயிலாக தமிழ்நாடு அரசுக்கு நாங்கள் சொல்ல வேண்டியது, இந்த பன்னாட்டு மையத்தை வள்ளலார் சொன்ன பெருவெளியில் அமைக்காமல் வேறு இடத்தில் மாற்றிடத்தில் அமையுங்கள் என்று வள்ளலார் அன்பர்கள் நாங்கள் அரசுக்கு கோரிக்கை வைக்கிறோம்.
மீண்டும்.